ஒரு காரியத்தை ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சாங்கன்னா அதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ரெண்டு பேருக்கும் அந்த காரியம் பயனுள்ளதாக இருக்கிறதா, இந்த காரியம் செய்வதனால அந்த செய்கிற ரெண்டு பேருக்குமே அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, ப்ராஃபிட்டபுளாக இருக்கா அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோன்னா கூட அந்த பஸ்ஸு டிக்கெட்டு எடுத்து அந்த இடத்துக்கு போகிறது வந்து பஸ்ஸு டிக்கெட் நம்ம கொடுக்குறது, அந்த பயணம் வந்து நமக்கு சௌரியமாக இருக்காங்கிறது பஸ்ஸு டிரைவர் நம்ம கொடுக்குறது. ஸோ ஒரு காரியத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒரு நிர்வாகம் இருக்குது, அதை எம்ப்ளாயர்னு சொல்லலாம். பணி செய்கிற தொழிலாளர்கள், அது பணியாளர்கள் இருக்காங்க, அவங்கள வந்து எம்ப்ளாயின்னு சொல்லலாம். ஸோ ஒரு கம்பெனி சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் எம்ப்ளாயரும் பயன்பெற வேண்டும், எம்ப்ளாயியும் பயன்பெற வேண்டும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பயன்பட்டாதான் அந்த கம்பெனி சிறப்பாக வளரும். ஒருத்தருக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒருத்தருக்கு வந்து பெனிஃபிட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நாளடைவில் வந்து அந்த கம்பெனியில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே அவங்களோட உழைப்புக்கு தகுந்த ஊதியம், அவங்க உழைப்புக்கு தகுந்த லாபம் வர வேண்டும். ஸோ இப்போ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு தொழிலாளிக்கும் ஒரு முதலாளி, அதாவது வந்து ஒரு எம்ப்ளாயிக்கும் ஒரு எம்ப்ளாயருக்கும் உண்டான பேசிக் ரிக்குவயர்மெண்ட் என்ன, இந்த மூணு விஷயங்கள் இருக்குது. அந்த மூணு விஷயங்கள் வந்து ரெண்டு பேருமே அந்த மூணு விஷயங்களில் சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த கம்பெனியோட வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது. அது விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த பொதுவான விஷயந்தான் மூணு பேருக்கும். முதல்ல எம்ப்ளாயியை பார்ப்போம். இவருக்கு என்ன தேவை அப்படின்னாக்க, முதல்ல வந்து Survival, பிழைக்கணும், தானும் பிழைக்கணும், தன்னோட குடும்பமும் பிழைக்கணும். அதுக்கு வந்து ஒரு மினிமம் அடிப்படை சம்பளம் வேணும், மினிமம் வேஜஸ் வேணும், தன் உழைப்புக்கேற்ற ஒரு மினிமம் வேஜஸ் வேணும். அந்த வேஜஸ், அந்த சம்பளம் வந்து தன்னுடைய உணவு, உடை, இருப்பிடம் இதை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கணும். இதுதான் Survival, தன் பிழைப்பதற்கு இதுதான் முக்கியமான தேவை. அடுத்தவருக்கு என்ன தேவைன்னா எம்ப்ளாயிக்கு வந்து மெயின்டெனன்ஸு. இந்த மாதிரி ஒரு ஊதியம் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடைச்சா போதுமா? பத்தாது. வருஷம் பூரா கிடைக்கணும், கண்டினியூஸாக கிடைக்கணும். ஸோ வந்து இந்த பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ்னால் பராமரிப்பு, இந்த பராமரிப்புங்கிறது இந்த ஊதியம் வந்து எனக்கு தொடர்ச்சியாக கிடைக்க வேண்டும். சரி, இப்போ வந்து பிழைப்புக்கு ஒரு ஊதியம் கிடைச்சிருக்கு, அது தொடர்ச்சியாகவும் கிடைக்கிது, ரெண்டும் போதுமா அப்படின்னா பத்தாது.
தொடர் குரோத், தொடர் முன்னேற்றம் வேணும். என்னுடைய ஃபேமிலி வந்து போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருக்குது, போன வருஷம் நான் என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து, இந்த வருஷம் வாழ்க்கை எனக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்கிறது. ஒரு 3 வருஷம் கழித்து நான் ஒரு சின்ன 2 வீலர் வாங்கியிருக்கேன். நான் 5 வருஷம் கழித்து என் பையனையும் பொண்ணையும் நல்ல ஸ்கூலில் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 10 வருஷம் கழித்து நான் வந்து ஒரு இஎம்ஐ வாங்கி நல்ல வீடு கட்ட போகிறேன். இந்த மாதிரி ஒரு தொடர் முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கணும். ஸோ ஒரு தொழிலாளிக்கு பிழைக்கணும், அது கண்டினியூஸாக நடக்கணும், ப்ளஸ் தொடர் முன்னேற்றம் வரணும். இது 3 இருந்தாக்க தொழிலாளி வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த கம்பெனியில் வேலை செய்வார். சரி, இப்போ வந்து எம்ப்ளாயரை பார்க்கலாம், முதலாளியை பார்க்கலாம். இவருக்கு இந்த 3 விஷயந்தான். ஒன்று வந்து என்ன, பிழைப்பு, Survival. ஒரு கம்பெனி சர்வே பண்ணணும்னா என்ன, முதலாளி என்ன எதிர்பார்க்குறாருன்னா, என்னுடைய டோட்டல் இன்கம், டோட்டல் வருமானம், மொத்த வருமானம் மொத்த செலவுகளை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்க வேண்டும். I must earn a profit. ஒவ்வொரு கம்பெனியும் எதை நோக்கி பயணப்படுறாங்கனாக்க லாபத்தை நோக்கி தான் பயணப்படுறாங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட லாபம் வரணும். சரி, ஓகே, வந்துருச்சு. ஆனால் இந்த லாபம் வந்து முதல் 3 மாதத்துக்கு வரும், அப்புறம் 3 மாதத்துக்கு வராது, அப்புறம் 3 மாதத்துக்கு வரும்னா பிரயோஜனம் இல்லை. இது வந்து தொடர்ச்சியாக வர வேணும். மெயின்டெனன்ஸ், பராமரிப்பு. இந்த லாபம் எனக்கு தொடர்ச்சியாக வர வேண்டும். சரி, லாபம் வந்துருச்சு, அது தொடர்ச்சியாக வருது, போதுமா? பத்தாது. இந்த கம்பெனி அடுத்த நிலைக்கு போகணும். இப்போ இந்த கம்பெனி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னாக்க இந்த கம்பெனி வந்து இந்தியா பூரா பிரபலப்படுத்தணும். ஒரு ப்ராடக்ட்டு ஒரு சர்வீஸ் தான் பண்ணுறோம்னா பல ப்ராடக்ட் பல சர்வீஸ் பண்ணணும். இந்தியா பூரா நல்லா வந்துச்சுன்னா அடுத்தது குளோபல் மார்க்கெட்டில் வரணும். இந்த மாதிரி வந்து கண்டினியூவஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கணும், கண்டினியூவஸ் க்ரோத்து. ஸோ பிழைப்பு, பராமரிப்பு, தொடர் முன்னேற்றம், இது மூணுமே ஒரு தொழிலாளிக்கும் கிடச்சி அந்த அவர் வேலை செய்கிற நிறுவனத்துக்கும் கிடைச்சாக்க இது ஒரு மிகச்சிறந்த கூட்டணி. இந்த கூட்டணி இருந்தாக்க இந்த கூட்டணியை யாராலையும் எந்த எலெக்ஷன்லையும் யாராலையும் வெல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி வந்து அதோடைய வளர்ச்சிக்கு வந்து வானமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் நம்மளும் ஒரு சிறந்த தொழிலாளியாக இருக்கும். தொழிலாளி அப்படின்னாக்கா அது டெஃபினேஷனே சிறந்த தொழிலாளியாக இருக்கணும். முதலாளியானா எத்திக்கல் முதலாளியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்ம நல்ல ஒரு தொழிலாளியாகவும் நல்ல ஒரு முதலாளியாகவும் இருந்து இந்த காம்பினேஷனில் ஒர்க் பண்ணோம்னாக்கா நமக்கு வந்து நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், நம்மளை சார்ந்து இருக்கிற தொழிலாளர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, இதை இந்த ப்ராடக்டை வாங்குகிற பொதுமக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. தயவுசெய்து இந்த வீடியோவும் நான் சொல்கிற மெத்தடு, நான் பேசுகிறது இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.